நமக்கு இலவசமாக கொடுக்கப்பட்ட பொருட்கள், அரிசி, பருப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்கள் மீண்டும் அதே எண்பது கோடி மக்களுக்கு இலவசமாக அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் என்பதுதான் மிக முக்கியமான அந்த தேர்தல் அறிக்கையில. அதே போல நாமெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த பல விஷயங்களை இந்த தேர்தல் அறிக்கையில நாம வந்து சொல்லியிருக்கோம். வழக்கமா திமுக, காங்கிரஸ் போன்ற இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி கூட ஒரே ஒரு தொகுதியில் இருக்கிற கட்சி கூட நாடு முழுக்க இருக்கிற ஒரு நிலைமைக்கு தேர்தல் அறிக்கை கொடுக்கிற நடைமுறை இருக்கு. ஆனா நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலிலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் என்னென்ன சொன்னமோ கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நாங்க சொன்னதையெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் கூட நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கூட நிறைவேற்றுவதற்காக முனைப்பிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதை முழுக்க நிறைவேற்றுவோம். நிச்சயமாக தேர்ந்தெடுக்கப்பட போகிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்களுடைய இலக்கு எல்லாம் பத்தாண்டு காலம் மோடி அவர்கள் ஒரு ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு ஆட்சியை நடத்தியிருக்காரு. அதனுடைய அதற்கு ஒரு அங்கீகாரமாக ஒரு சான்றிதழ் வழங்கக்கூடிய அளவுல ரெண்டு இருநூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல அது முன்னூத்தி மூன்றாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாசம் நாலாம் தேதி நானூத்தி நாலு இடங்களை பெற்று நாங்க வந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க போறாரு. அதற்கான உத்தரவாதம் தான் மோடிக்கு மோடியினுடைய உத்தரவாதம் என்ற இந்த தேர்தல் பத்திரம். இதுல பல விஷயங்களை நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி நாங்க என்னென்னலாம் சொன்னோமோ, நாங்க ராமர் கோயிலை கட்டுவோம் சட்டத்துக்கு உட்பட்டு, அது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியும், நம்ம அயோத்தியில அனைத்து விதமான சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு ராமபிரானுக்கு ஒரு மிகப்பெரிய பிராண பிரதிஷ்டை பாரத பிரதமருடைய கையால நடந்தது, திருக்கரங்களால் நடந்தது. அதே போல எங்களுடைய ஆதர்ச கொள்கை முன்னூத்தி எழுபது, ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது, அது காஷ்மீரை ஒருங்கிணைந்த பாரதத்தினுடன் பிரித்து காஷ்மீர் ஏதோ ஒரு தனி நாடு மாதிரியும் தனி மாநிலம் மாதிரியும் இல்லாம அது ஒரு பிரிவினையாக ஒரு வாய்ப்பு இருந்ததை எங்களுடைய தலைவரே அதுக்காக பலிதானம் ஆயிருக்கார், ஷியாம் பிரசாத் முகர்ஜி. சோ அந்த காஷ்மீர் பிரச்சனையில நாங்க முன்னூத்தி எழுபதை நீக்குவோம், காஷ்மீரை பாரதத்துடன் இணைப்போம் என்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம். வந்த உடனே ஒரு மாதத்துல அதை நிறைவேற்றி இருக்கிறோம். இப்படி நாங்கள் என்னென்னலாம் சொன்னோமோ அதை அனைத்தையுமே நிறைவேற்றி இருக்கிறோம். வரக்கூடிய காலகட்டத்துல பல நல்ல விஷயங்களை பல பல சாதனைகளை பண்ண போறோம். காரணம், பதினோராவது இடத்துல இருந்த எங்களுடைய பொருளாதாரத்துல பதினோராவது இடத்துல இருந்தது. ரெண்டாவது முறையாக பத்தாண்டு முடியும் போது நாம ஐந்தாவது இடத்துக்கு வந்துட்டோம். நம்மள ஆட்சி செஞ்ச பிரிட்டன் போன்ற நாடுகளை பின்னுக்கு தள்ளிட்டு நாம வந்துட்டோம். ஆனா மூன்றாவது முறையாக வந்தா நாம அமெரிக்கா சைனாவுக்கு அடுத்தது மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார வல்லரசு நாடாக நாம மாற முடியும். அதற்கான ரோட் மேப் தான் இந்த தேர்தல் அறிக்கை. இதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் வரப்போகுது. நாங்க ஒரே ஒரு விஷயம் செய்யாம விட்டுட்டோம்னு சொன்னது, நாங்க அப்பப்ப சொல்ற யூனிஃபார்ம் சிவில் கோடு, அனைவருக்குமான பொது சிவில் சட்டம், அது ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கிற மாநிலங்கள்ல நிறைவேற்றி இருக்கிறோம். உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்கள் ஆட்சி செய்த வந்த பிறகு உடனடியாக அனைவருக்குமான சிவில் சட்டம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும், இதெல்லாம் வந்து தேசிய கட்சின்னு சொல்ற காங்கிரஸ் கட்சி கூட இன்னைக்கு பிரிவினைவாதிகளோட கையில மாட்டிக்கிச்சு. காரணம் என்னன்னா, கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பான கதையா காங்கிரஸ் ஒரு காலத்துல நானூத்தி ஐம்பது இடங்களுக்கு மேல நின்ன காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு முன்னூறு தொகுதி கூட நிக்க முடியாத ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. பாரத நாடு முழுக்க இதுவரையில நடந்த பொது தேர்தல்ல முன்னூறு இடங்களுக்கு குறைவா காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிற முதல் பொது தேர்தல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல். அதனால காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு மக்களால நிராகரிக்கப்பட்டிருக்கிறதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். ஏன்னா இன்றைக்கு வந்த ஒரு கருத்து கணிப்பு, சத்தா பசார் அப்படி அதனுடைய கருத்து கணிப்பு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு அவர்கள் சொல்வது நடக்குது. அவர்கள் சொல்றாங்க முன்னூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற போகுது.